என் பேர் வந்து ரவி. நான் விவசாயம் தான் பார்த்துட்ருக்கேன். வெளியில் மருந்து வாங்கி அடித்தப்ப ஓரளவுக்கு தான் நல்லா இருந்தது. இப்போ அருணையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் நல்லா இருக்குது, ஃபீல்டுக்கு வந்து பார்க்குறாங்க, காஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு வருஷமாக நான் அங்கே தான் வாங்கி அடிச்சிட்ருக்கேன், நல்லா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்னன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நேர்லேயே பார்த்து கூட நமக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது, வாங்கலாம்.
ப்ராடக்ட் வைஸ் எப்படின்னா இருக்குது? ஒவ்வொரு இப்போ வந்துட்டு ஒவ்வொரு மருந்து யூஸ் பண்றீங்க, இங்க கொடுக்குற மருந்தும் சரி, நீங்க வெளியில நம்ம அருணையில வாங்கி ம- அடிக்கிற மருந்தும் சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்?
அப்படின்னா ரேட்டும் டிஃப்ரெண்ட் வருது, பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
ம் ப்ராடக்ட் ரிசல்ட் இருக்குங்களா?
ம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ரிசல்ட்டு நல்லா இருக்குது.
நல்ல ரிசல்ட் இருக்குங்க. சரி சரி. அவரைக்கு எந்தெந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அந்த?
அவரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டைம் யூஸ் பண்ணேன்.
சரிங்க.
அதாவது நாலாவது டைம் வாங்கிட்டு வந்துட்டு தேவைப்படல, அதை யூஸே பண்ணல, அப்படியே வச்சுக்கிட்டேன்.
சரி சரி. யூஸ் பண்ண வரைக்கும் எப்படி இருக்கு நமக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்கு.
ஆ ம்
இப்போ வந்துட்டு இங்க வாங்குற இதுக்கும் இருபது டேங்க் இங்க வாங்குறீங்க அப்படின்னா நம்ம அருணையில வாங்குறதுக்கு எவ்வளவு ரேட் டிஃபரன்ஸ் அந்த மாதிரி வருது உங்களுக்கு?
பார்த்தீங்கன்னா இங்கே இருபது டேங்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளே வருது.
ம்
வெளியில் வாங்கினா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுரூவா மாதிரி வருது வருது ஆ வருது வருது.
அருணையில வந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்குள்ள வருது, அது வெளியில ஆயிரத்தி எட்நூறு அந்த ரேஞ்ச் வருது.
ஆமாம், ரெண்டாவது பிராண்டடாக இருக்குது.
ஓகேங்க. Okay, standard standard quality maintain பண்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ பிராண்டடாக இருக்குது.
ஓகேங்க, ஓகேங்க. Thanks ma'am.